ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. எதிரிகளையும் நண்பனாக நினைத்து பழகக்கூடிய குணமுள்ள மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரர்களும் சரி, நாளைக்கு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி சர்வ அமாவாசை, சரிங்களா? இந்த டிசம்பர் மாதம் வர்ற அமாவாசை வந்து ரொம்ப விசேஷம். 12ஆம் தேதி வந்து நாளைக்கு சர்வ அமாவாசை. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பர்த்டேவும் கூட, சரிங்களா? எல்லா மக்களுக்குமே அதிகபட்ச பேருக்கும் தெரியும், 12ஆம் தேதினாலே, டிசம்பர் மாதம் 12ஆம் தேதினாலே அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாள். எதுக்கு சொல்கிறேன்னா, ரஜினிகாந்தோட லக்னம் வந்து மேஷ லக்னம், சரிங்களா? எதுக்குன்னா அவர் வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வந்து உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு தெரிகிறாருன்னா அவர் மேலே அவர் வச்ச நம்பிக்கை, அடுத்த அவருடைய பிரச்சனைகள்லாம் ஒரு புள்ளி மாதிரி வச்சார், சரிங்களா? ஒரு புள்ளியாக பார்த்தாரு, அவருடைய லட்சியத்தை தான் அவர் உலகமாக பார்த்தாரு, சரிங்களா? அவருக்கு இல்லாத பிரச்சனை கிடையாது. அவர் வந்து ஆக்சுவலாக தமிழ்நாடு கிடையாது, அவர் பெங்களூர். அவர் அங்கேருந்து இங்கே வந்து அந்த சினிமாவுக்கு அவர் ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து அவர் பிளாட்பாரத்தெல்லாம் படுத்துங்க இருந்திருக்காரு. கொசுக்கடியில் பிளாட்பாரத்தில் படுத்துங்க இருந்து ரொம்ப ஓடா தேஞ்சி அவர் வந்து சின்ன சின்ன ரோல்கள்லாம் வந்து அதுக்கடுத்து வந்து கமலஹாசன் வந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமா துறையில் கொண்டு வந்து அனைத்து படத்துலையும் வந்து அவர் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து கொண்டு வந்து அதுக்கடுத்தது தன்னுடைய திறமையை வச்சு அவர் வந்தார், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அவருடைய லக்னம் மேஷ லக்னம், ராசி தனுசு ராசி, லக்னம் மேஷ லக்னம். எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வாழ்க்கையில சந்திக்காத பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அவர்லாம் வந்து அப்பையிலேருந்தே பிரச்சனை தான் சொன்னார். எப்போ அவர் சந்தோஷமா இருந்தான் அப்படின்னாருன்னா, அவர் படம் ஏதாவது ஜெயிச்சிட்டுன்னா சந்தோஷப்படுவாராம். அதுக்கடுத்து வந்து அவர் வந்து அவருக்குன்னு ஒரு சில படம்லாம் நல்ல நல்ல படம் வந்து புக் ஆயிடுச்சு, அப்போ சந்தோஷப்பட்டானார். மற்றபடி அவருக்கு எப்பயுமே நான் சந்தோஷப்படல, எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னார். எதுக்குன்னா அந்த பிரச்சனை இவ்வளோ பிரச்சனையை தாண்டி அவர் இன்னைக்கு 75 வயசு ஆகுது. 75 வயசுலேயே 150 கோடி சம்பளம் வாங்கிக்கின்னு இன்னமும் அவர் ஜெயிச்சிட்டு இருக்காருன்னா அவரை அவர் நம்புறாரு, அவரை அவர் ஹீரோவாக நம்புறாரு. அவர் திரையுலகில் சூப்பர் ஸ்டார்னா நீங்கள் எந்த துறையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் தாங்க ஹீரோ, நீங்கள் தாங்க சூப்பர் ஸ்டார், சரிங்களா? அதை நீங்கள் நம்பணும். அதுக்காக தான் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நல்லவங்களுக்கு அவர் சொல்லுவார், நல்லவங்களுக்கு வந்து கடவுள் சோதிப்பார், ஆனால் நல்லவங்களுக்கு வந்து கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார், ஆனால் கைவிட்டுருவாருன்னார், சரிங்களா? என் வாழ்க்கையில் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், சரிங்களா? நல்லவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே கடவுள் அவங்க பக்கம் இருப்பார். ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய ஆபத்தும் வராது. சும்மா ஏதாவது அப்படியே போவாங்க, ஒரு பைக்கில் போய் அப்படியே எங்கேயாவது ஒரு இடத்துல விழுவாங்க, அது ஒரு பெருசு, ஏதாவது மேலே கீழே ஏதாவது காயம் போடும், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் பெரிய பெரிய பணக்காரன்லாம் மிகப்பெரிய ஆபத்தில் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவங்களுக்குலாம் வர்றதெல்லாம் அப்படியே கை விட்டுவார். மிகப்பெரிய இதில் மாட்டினாங்கன்னா ஜெயில் உள்ள போயிடுவாங்க. அவங்க பண்ணுற தவறுக்கெல்லாம் மொத்தமாக தண்டனை கிடச்சிரும். ஆனால் அப்படி கிடையாது. மற்றவங்களை வந்து நல்லவங்களை வந்து சும்மா சோதிச்சு பார்ப்பார். ஆனால் கடவுள் அவங்க பக்கமே இருப்பார், சரிங்களா? எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி பார்த்துக்குவார். எதுக்கு சொல்றேன்னா, ரஜினிகாந்தோட லக்னம் வந்து மேஷ லக்னம், சரிங்களா? ஏன்னா நீங்களும் சூப்பர் ஸ்டார், அதை நீங்கள் நம்பணும். அதுக்காக சொல்கிறேன். எனக்கு தெரியும் நீங்கள் சூப்பர் ஸ்டாரு, நீங்கள் ஹீரோன்னு எனக்கு தெரியும். உங்களை நீங்கள் நம்பணும், சரிங்களா? அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதாவது ஒரு மேஷ ராசி பையன் என்ன பண்ணிட்டான், காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அவன் கூட படிக்கிற பொண்ணை வந்து காதலிச்சிட்டான். காதலிச்ச பிறகு அப்புறம் வந்து படித்து முடிச்சதும் அந்த பெண் என்ன பண்ணுச்சு, உடனே கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்லி, அப்புறம் அந்த ரெண்டு குடும்பமும் பேசி கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் திருமணத்தையும் பண்ணி வச்சிட்டாங்க. பண்ணி வச்சதும் அவங்க வந்து இருக்கான், அவன் வேலைக்கும் போகல, அவங்க குடும்பத்தோடு இருக்கான்னு வச்சுங்களேன். அந்த பையன் குடும்பத்திலே இருக்காங்க எல்லாம். அப்புறம் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, அந்த பையனுக்கு குழந்தை பிறகுது, அந்த பொண்ணு குழந்தை பிறகுது. குழந்தை பிறந்தா அப்புறம் அவங்க வீட்டை பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டுது. நீ என்ன படித்து நீ சும்மாவே இருக்கிற, எவ்வளோ செலவாகுது தெரியுமா, எங்களால் சமாளிக்க முடியல அப்படி இப்படின்ற மாதிரி பிரச்சனை வருது. அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா கோவப்பட்டுக்கிட்டு வா நம்ம தனியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடு வாடகை எடுத்துகிட்டு அவங்க தனியாக வந்துடுறாங்க. பக்கத்தில் இருக்க டவுன் பக்கம் வந்துடுறாங்க. வந்தால் இவன் திரும்பவும் வேலைக்கே போகலாம். ஆனால் மனைவி நல்லா பார்த்துக்கிறான்னு வச்சுக்க. அப்போ பணம் வேணும்ல, பாசம் இருக்குது, எல்லாம் இருக்குது, குழந்தை பிறந்திருக்கு, இது வேணும் இல்லையா, பணம் வேணும் இல்லை. அப்பயும் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா அவங்க அம்மா கிட்டேருந்து பணம் வாங்கின்னு வந்து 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 அந்த குடும்பத்தை ஓட்டின்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஓட்டுது. இவன் வந்து சும்மா அப்படியே ஏதாவது சம்மந்தம் இல்லாத வேலை ஏதோ பக்கத்தில் ஏதாவது லோக்கலில் போயிட்டு ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் செய்து அப்புறம் வந்துடுறது, அப்புறம் வேறு எங்கேயோ போகிறது, அந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் எந்த வேலையும் போகாமல் வீட்டிலே இருந்தான். அப்புறம் இவங்களுக்குள்ளேயே சண்டை வருது, ஏன் அந்த மாதிரி நீ வேலைக்கு போ, நம்ம எப்படி இது பண்ணுறது, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தியா அப்படின்னு. அப்புறம் சரி இவனை வந்து இன்டர்நெட்டில் அப்ளை பண்ணுறான் வேலைக்கு. சென்னையில் இருக்கிற கம்பெனிஸுக்கெலாம் அப்ளை பண்ணுறான். அப்ளை பண்ணும்போது ஒரு கம்பெனிலேருந்து வேலைக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது அங்கே போய் வர்றதுக்கு கூட அவன்கிட்ட காசு இல்லை. அவன் அந்த பொண்ணு வந்து திரும்பவும் அவங்க அம்மா கிட்ட வந்து பணம் வாங்கின்னு வந்து அவன் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வர்றதுக்கு பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குது. இவன் போகிறான். போயிட்டு சென்னையில் தாம்பரத்தில் இறங்குறான். இறங்கின பிறகு அங்கே என்ன ஆச்சுன்னா, இறங்கின பிறகு தான் தெரியுது இவன் பர்ஸை வேணா பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க, சரிங்களா? சுத்தமாக இவன் கையில் காசு இல்லை. மணி காலையில் 6 மணிக்கு போய் இறங்குறான். பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடறான்னா சுத்தமாக காசு இல்லை, என்ன பட்டன்னு தெரியாமல் முழிச்சுன்னு உட்காந்துருக்கான். பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருக்கும்போது ஒரு 8 மணி போல் அவன் இவன் கூட படித்த ஃப்ரெண்டு ஒருத்தவன் கொஞ்சம் நெருங்கின ஃப்ரெண்டு தான் வச்சிங்களா, அப்படியே வரான். அந்த வழியாக பைக்கில் வரும்போது இவன் போய் அவனை வந்து பார்க்குறான். டேய் இந்த மாதிரிடா நான் அந்த மாதிரி இன்டர்வியூ வந்தேன்டா, அந்த மாதிரி இப்போ பர்ஸு தொலைச்சிட்டேன்டானதும் சரிடா கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து பணம் கொடுத்து உதவி எந்த ஏரியாவில் இன்டர்வியூன்னு சொல்லி அந்த ஏரியாவில் அந்த பஸ்ஸில் போகணும்னு அவன் சொல்லி இவனை கைட் பண்ணிவிட்டு அப்புறம் அவனுக்கு வந்து அவனும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் அவனும் கம்பெனிக்கு போகணுன்ட்டு அவன் போயிட்டான். எதானாலும் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இவன் அந்த ஏரியா தெரியாமல் எப்படி எப்படியோ தட்டு தட்டு தடுமாறி ஒரு 1 மணிக்கா போயிட்டான்னு வச்சிங்களா. ஆனால் இன்டர்வியூக்கு காலைல 10:30 மணிக்கு இன்டர்வியூ போனது 1 மணிக்கு. கம்பெனி வாசலில் செக்யூரிட்டி என்ன பண்ணிட்டான், இன்டர்வியூலாம் முடிஞ்சு போயிட்டாங்கப்பா, இதெல்லாம் முடிஞ்சிட்டுன்னதும் இவன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி சரின்ட்டு திரும்பிட்டான். திரும்பினதும் அந்த இவனோட மனைவி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த பாப்பா அவன்கிட்ட பேசணுமானதும், அப்பா அப்பா அந்த மாதிரிப்பா எனக்கு வர்றப்பா அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் வாங்கிட்டு வர சொல்லு. இவன் கையில் 10 பைசா காசு கிடையாது. ரொம்ப அழுகுறான், என்ன நம்ம நிலமை அப்படி இருக்கான்ட்டு. சரி நம்ம பொண்ணுக்காக நம்ம திரும்ப ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டியை கேட்குறான், நான் ரொம்ப தூரத்தில் சீர்காழியிலேருந்து நான் வரேன், நான் இந்த மாதிரி வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சிங்க அப்படி இப்படின்னு சொல்லி, ஏரியா எனக்கு சென்னை வந்து எனக்கு அந்தளவுக்கு தெரியாது, அதனால் அது கண்டுபிடிச்சி வரதுக்குள்ளே லேட் ஆகி போச்சுங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் சரி நீ வேணால் போயிட்டு பாருப்பா, எல்லாம் போயிட்டாங்க, நீ வேணால் போய் போகிறதா இருந்தால் போய்க்க அப்படின்னு போன பிறகு அங்கே பார்த்தா யாரும் இல்லை, எல்லாமே இன்டர்வியூ முடிச்சுட்டு போயிட்டாங்க. உள்ளே இருக்கிறவங்க அந்த கம்பெனி இன்டர்வியூ எடுத்தாங்க இல்லையா, அவங்க மட்டும் இருக்காங்க. இவன் போயிட்டு சொல்கிறான், சார் நான் அந்த மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வரேன் சார். இவனோட நிலைமையை சொல்கிறேன், எனக்கு குடும்பம் இருக்குது, மனைவி இருக்குது, இது இருக்குது, நான் அதில் படிச்சிருக்கிறேன், நான் பிஇ படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. சரி அதேமாரி இவன் என்ன சொன்னான்னா, எனக்கு வந்து இப்போ சம்பளம் முக்கியம் இல்லை சார், எனக்கு வேலை தான் சார் முக்கியம், நீங்களாக எதை பார்த்து போட்டு கொடுங்க சார், நான் ஒன்றும் எனக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும்னு கேட்கல, நாங்கள் எது சொன்னாலும் நான் பண்ணுவோம் சார் அப்படின்னு அவன் தமிழ்லேயே சொல்லும்போது அவங்க வந்து கொஞ்சம் யோசித்து சரின்ட்டு அப்புறம் இவனுடைய நிலைமையை பார்த்து அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் அடித்து இவனுக்கு கொடுத்து ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லி எல்லாமே முடித்து இவனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடய இவனை அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்களா? வந்து ஒரு மணி நேரம் உள்ளே இருந்துட்டு வந்து மனைவி கிட்ட சொல்கிறான், அந்த மாதிரி வேலை கிடச்சிடுது அப்படின்ட்டு. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அவன் அங்கிருந்து சரிங்களா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான் சரிங்களா, ஆனாலும் கடவுள் அவன் கூடவே இருந்து அவனுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துருக்காரு சரிங்களா. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தில் ஜெயிக்க போறீங்கன்னா அதில் வந்து தடங்கள் வரதான் சரி, அதை பார்க்காம முயற்சி பண்ணிட்டு போங்க, கடைசி வரைக்கும் போங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க சரிங்களா. அதை தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு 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 ஸ்கூலில் படிக்கிறீங்க, எக்ஸாம் வருது, பாஸ் பண்ணி தான் ஆகணும் சரிங்களா. ஃபெயில் ஆனாலும் நீங்கள் நாளைக்கு அதை எழுதுனா தான் கௌரவம். நீங்கள் வந்து பாஸ் பண்ணீங்கன்னா கௌரவம், ஃபெயில் ஆகிட்டா உங்கள் ஃப்ரெண்டு கூட உங்களை மதிக்க மாட்டாங்க தெரியுங்களா. ஏதாவது நீ ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு வச்சிங்களா, உங்கள் ஃப்ரெண்டே உங்களை அப்படியேடா அதை போயிடுச்சா அப்படின்னு வாணும். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து அருமையான காலகட்டம். நாளைக்கு வர்ற அந்த அமாவாசையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் வரப்போகுதுங்க. அதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். அந்த யோகத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்கன்னா இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை சரிங்களா. அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பேஷனோ என்ன லட்சியமோ அதை வந்து நாளையிலேருந்து தொடங்குங்க. அது வந்து மிகப்பெரிய கற்பக விருட்சமாக அது வளரும் சரிங்களா. கற்பக விருட்சன்றது அது ஒரு மரம். அது என்னன்னா அது வந்து வளருமே தவிர அது பட்டு போகாது சரிங்களா. அது வந்து எத்தனையோ மரம் வளர்ந்துக்கிட்டு தானே அங்கே இருக்கும், இருக்க இருக்க பெருசாக தானே ஆகிட்டு போகும். அப்படின்னா சில மரங்கள்லாம் பட்டு போயிடும். ஆனால் அந்த கற்பக விருட்சன்றது எந்த காலத்துலையும் சரி, கோடை காலத்துலையும் சரி, குளிர் காலத்துலையும் சரி, மழை காலத்துலையும் சரி, வசந்த காலத்துலையும் சரி, எந்த காலத்துலேயும் அது இருக்க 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 வளர்ந்து அது அளவு அதிகமாகிட்டே போகுமே தவிர குறையவே குறையாது. அப்படிப்பட்ட ஒரு விருட்சம் மாதிரி தான் கற்பக விருட்சம், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர்ந்துக்கிட்டே போவீங்க, நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே போவீங்க. நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் எட்டி தொட முடியாத உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. அப்படி ஒரு அருமையான காலகட்டம். அதேமாதிரி இந்த டிசம்பர் 26ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் வரப்போகுதுங்க. ரொம்ப நல்லா வரப்போகுது, சரிங்களா? அதெல்லாம் வந்து அதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? இந்த 2024, 25, 26 இந்த 3 வருஷமே நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய வருஷம், சரிங்களா? இதுதான் வருஷம். அதாவது இந்த 2024, 2025, 2026 இந்த 3 வருஷமும் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு முயற்சியும் ஒரு வெள்ளத்தில் வெள்ளம் வந்து எந்த திசையில் போதோ அந்த திசையில் நீங்கள் வந்து பயணம் செய்கிற மாதிரி நல்லா சீக்கிரம் போயிடலாம். அதை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், எதிர் திசையில் பயணம் செய்கிற மாதிரி எதிர் திசையில் நீங்கள் பயணம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கலாம், அந்த 3 வருஷத்தை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், குழந்தைங்க வளர்ந்துடும், அதுங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, அந்த ஃபீஸு, இந்த ஃபீஸு, குழந்தைங்களுக்கு திருமணம், காலேஜ் படிக்க வைக்கணும், செட்டில் ஆகணும், எல்லாமே இப்போ நம்ம தான் பண்ணி ஆகணும், சரிங்களா? குழந்தைங்கன்னா நம்ம பெற்றுட்டு நம்ம படிப்பு முடிச்சு விடணுன்றதெல்லாம் கிடையாது. படித்து அது வந்து வேலைக்கு போகணுன்னா அதுக்கான வேலையும் அதுக்கு ரெடி பண்ணி விடணும். அப்படி இல்லையா அது வேறு பிஸ்னஸ் பண்ணாலும் அதுக்கு நம்ம ரெடி பண்ணி விடணும். எல்லாமே நம்ம கையில் இருக்குது சார், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா இந்த நாள் ரொம்ப நல்ல நாள், சரிங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அவர் பார்க்காத பிரச்சனை கிடையாது, அவருக்கு இப்போ மற்றவங்க அவரை வந்து பண்ணாத தொந்தரவு கிடையாது. ஆனால் அனைத்தையும் மீறி இன்னைக்கும் அவர் நம்பர் 1, சரிங்களா? உங்கள் லக்னத்தில் பிறந்தவர் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். எதுக்கு சொல்கிறேன்னா பிரச்சனை வந்து மனுஷனுக்கு இருந்துக்கிட்டு இருக்க தான் செய்யும். அதை சும்மா ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாதுங்க. நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார். எதுக்கு சொல்கிறேன்னா உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு அமோகமான நேரம். இந்த சனி பயிற்சி 3 வருஷம் உங்களுக்கு வேறு லெவலில் வரப்போகுது. அதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். கடவுள் வந்து பணத்தை கொடுப்பார், பல வழியில் கொடுப்பார். நான் இல்லைன்னு சொல்ல, கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகிறாரு, சரிங்களா? கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை கொடுக்க போகிறாரு. அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கொடுத்துட்டு அவர் ஒன்றும் அவர் உங்களுக்கு வேணுன்றதை அவர் கொடுக்குறாரு. அதை நீங்கள் வந்து வீண் செலவு பண்ணாமல் பத்திரமா பார்த்துக்கணும், சரிங்களா? சிக்கனமாக செலவு பண்ணணும். இது சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு சாமர்த்தியத்தை நீங்கள் வளர்த்துக்கணும், சரிங்களா? நிலம் அதிகமாக சேரும், உங்களுக்கு வந்து செல்வம் அதிகமாக சேரும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், எந்த குறையும் வராது. இதுக்கு மேலே மேஷராசிக்காரர்கள்லாம் எந்த குறையும் வராது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து உங்களுடைய எதிரிகள்லாம் இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் பணத்தால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.